الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உண்மை நன்மைக்கு வழிகாட்டுகிறது, நன்மை சொர்க்கத்துக்கு வழிகாட்டுகிறது. ஒரு மூமினுடைய ஈமான் என்பது உண்மையை அடிப்படையாக கொண்டது. ஈமானில் ஒருவர் உறுதியாக இருந்தார் என்று சொன்னால் அவர் உண்மையின் பக்கம் நிற்கிறார். அதுவே ஒரு மறுமைக்கு வெற்றியை பெற்றுத்தரும் என்ற கருத்தில் சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நேற்றைய தினம் நயவஞ்சக தன்மையை, அது நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதனால் மறுமையில் நாம் நயவஞ்சகம் என்று அறியப்படக்கூடிய ஒரு நிலை, இதையெல்லாம் நாம் நேற்றைய தினம் கடைசியாக பார்த்தோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், அதாவது உலக வாழ்க்கையில் அவனுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்கள் அது எல்லாமே நம்மளுடைய மதிப்பின் அடிப்படையில் அதை நாம் ஆர்வப்படுகிறோம். அந்த மதிப்பு இல்லாத ஒரு இடத்துல அதற்கு நாம் ஆர்வப்பட மாட்டோம். இந்த உலகத்தில் நாம் ஆர்வப்படுவது எல்லாமே மறுமையில் மதிப்பிழந்ததாக ஆகிவிடும் என்கின்ற ஒரு நிலையில மறுமைக்கான ஒரு நன்மையை அடிப்படையாக வைத்து நாம் செயல்படுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். உலக தேவைக்காக நாம் செயல்படுவது மாதிரி மறுமைக்கான ஒரு நன்மையும் நம் கவனத்தில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உலகத்தில் நாம் பொருளாதாரத்தை திரட்டுவதிலே அல்லது உலக வாழ்க்கையில முழு கவனமாக இருக்கும்போது மனிதர்களுக்கு மனிதர் அநியாயம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாதிப்பை மறுமையில் நமக்கு ஏற்படுத்தும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி மூலமாக இதை நமக்கு விளக்குகிறார்கள். முஃப்லிஸ் என்றால் யார் என்று கேட்குறாங்க. முஃப்லிஸ்னா என்ன அப்படின்னு சொன்னால் திவாலாகி போனவர் நம்ம சொல்கிறோமா இல்லையா?
திவாலாகி போனவர் நிறைய பேர் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதில் சொல் வழக்கத்தில் இல்லை. நல்லா வாழ்ந்திருப்பார், கடைசியில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு நிலைமைக்கு ஆளாகி இருப்பார். கேட்டாங்கன்னா அவர் வந்து திவாலாகிட்டார், பெரிய பெரிய நிறுவனம் பெரிய பெரிய கடைகள்லாம் வளர்ச்சி நடத்தினவர் தான், வசதியாக வாழ்ந்தவர் தான், இப்போது அவர்கிட்ட வந்து எதுவுமே இல்லை, திவாலாகி விட்டார் இப்படின்னு நம்ம சொல்லுவோம். உலகத்தில் சில பேரை பற்றி சொல்லுவோம். அல்லாஹ்வின் தூதர் கேட்குறாங்க, முஃப்லிஸ் திவாலாகி போனவொடனே யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கிறாங்க, காசு போனால் யார்கிட்ட இல்லையோ அவங்க தான் தின திவாலாகி போனவர்கள் என்று சகாபாக்கள் பதில் சொல்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அப்படி இல்லை, யார் மக்கள் வெள்ளி காசோ அல்லது தங்க காசோ பொருட்களோ இல்லையோ அவங்க தான் திவாலானவர் என்று சகாபாக்கள் சொல்லும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, ஒரு மனிதர் மறுமையில் நோன்பு நோற்றவராக, தொழுதவராக, ஜகாத் கொடுத்தவராக, மிகப்பெரிய ஒரு நன்மையை திரட்டியவராக வருவார். என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், மார்க்கெட் கடமையெல்லாம் கூட ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு நிலைமையில் அவர் இருக்கும். அவருடைய நன்மை எது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கும். மக்கள்லாம் அவரை பார்த்து இவ இவரை மாதிரி நன்மையை சம்பாதிக்க முடியுமா என்கின்ற அடிப்படையில் மறுமையில் அவரை மக்கள் சந்திப்பார்கள். மிகப்பெரிய ஒரு நன்மையை அவர் கொண்டு வருவார். அவரை அல்லாஹ் விசாரிப்பான். அவரோடு சேர்ந்து அவர் என்ன கொண்டு வருவார்னு சொன்னால் தீமையும் கொண்டு வருவார். அந்த தீமை எப்படிப்பட்ட தீமையாக இருக்கும்னு சொன்னால், மனிதர்களை ஏசி இருப்பார், அவதூறு சொல்லியிருப்பார், ஒருவருடைய பொருளை அபகரித்து இருப்பார், இரத்தத்தை சிந்தி இருப்பார். அதாவது நம்ம வழக்கமாக செய்யக்கூடிய இந்த தீமை தான். இந்த தீமைக்கு இந்த உலகத்திலேயே பரிகாரமோ மன்னிப்போ தேடவில்லை என்று சொன்னால் மறுமையில் அது மிகப்பெரிய ஒரு இழப்பாக வந்து நிற்கும். மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுக்கொண்ட அவர் உலகத்திலேயே அந்த தீமைக்கு பரிகாரம் தேடாமல் மறுமையில் வந்து நிற்பார். அவரை அல்லாஹ் விசாரிப்பான். அவருக்கு தீங்கிழைக்கப்பட்டவரும் வந்து நிற்பார். இறைவா, இவர் வந்து என்னை ஏசி விட்டார். அப்போ ஏசி விட்டார்னு சொன்னால் அல்லாஹ் அங்கே கணக்கு தீர்ப்பானே, என்ன மாதிரியாக கணக்கு தீர்ப்பான்? அணு அளவு நன்மை செய்தவர் அதை காண்பார், அணு அளவு தீமை செய்தவரும் அதை காண்பார். அப்போ தீர்ப்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏசிங்கன்னா அப்போ அல்லாஹ் எப்படி தீர்ப்பளிப்பான்னு சொன்னால் அவருடைய நன்மையை இவருக்கு எடுத்து கொடுப்பான். பெரிய நன்மையை எடுத்து கொண்டு வந்தார், நன்மையில் ஒவ்வொருத்தருக்காக எடுத்து கொடுப்பான். இறைவா, இவர் என்னை அவதூறு பேசிட்டாரு, அவதூறு உண்மையாக இருக்குமே ஆனால் அந்த அவதூறுக்கு தகுந்த நன்மையை எடுத்து கொடுப்பான். இறைவா, இவர் என்னை மோசடி செஞ்சிருந்தாரு உலகத்தில், அப்போ மோசடி உண்மையாக இருந்தால் அவருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நன்மை எடுத்து இவருக்கு கொடுப்பான். இப்படியே கொடுத்து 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 வந்து கடைசியில் அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது. அவருடைய பெரிய நன்மையெல்லாம் காலியாயிடும். இவருக்கு வேற அவர்களுக்கு கொடுப்பதற்கு எதுவுமே இருக்காது. வல்ல என்ன செய்வான்னு சொன்னால், அடுத்து கம்ப்ளைண்ட் சொல்றவங்களுக்கு அவர்களுடைய தீமை தூக்கி இவர்கிட்ட போட்டுருவான். அப்படியா உன்னை என்ன செஞ்சான், இவர் என்னை ஏமாத்தினாரு, அப்போ அவர்கிட்ட நன்மை எதுவுமே இல்லை, உங்ககிட்ட இருக்கிற தீமையை தூக்கி அவர்கிட்ட போட்டுருவார். இவருக்கு தீமை கழிஞ்சிடும், அதே நேரத்தில் அவருக்கு தீமை அதிகரிக்கிறோம். அப்ப மிகப்பெரிய ஒரு நன்மையை கொண்டு வந்தவர் இப்போ தீமையை செய்யக்கூடியவர்களாக தீமையாளியாக ஆகிவிட்டார். இவரைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இவர்தான் முஃப்லிஸ். அதாவது அவர் வந்து எல்லாம் இழந்தவர், வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்தவர் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திவாலாகி போனவரை பற்றிய விளக்கத்தை சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான நிலைமைகள் இருந்துவிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய செல் செயல் எல்லாமே நேர்மையின் அடிப்படையில் இருக்க வேண்டும், உண்மையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் மனித நீதி என்ற முறையில் நாம் தீமை செய்வோம், அது மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தாலோ அல்லது ஒருத்தருடைய வருத்தத்துக்கு ஆளாகி இருந்தாலோ அதை நேரடியாக இந்த உலகத்திலேயே கணக்கு தீர்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்போதுதான் அது மறுமையில் மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடியதாக அமையும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அவர்களை யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பும்போது அவர்களுக்கு சில அறிவுரைகளை சொல்றாங்க. என்ன மாதிரியான அறிவுரை அப்படின்னு சொன்னா, நீங்கள் வந்து வேதம் கொடுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு ஒரு நிர்வாகியாக நீங்கள் போறீங்க. அது ஒரு வேதம் கொடுக்கப்பட்ட சமயம் சமுதாயம், கிறிஸ்தவ சமுதாயமாக இருக்கும். அப்போ அந்த சமுதாயத்துக்கு நீங்கள் வந்து நிர்வாகியாக போறீங்க. அங்கே வந்து நீங்கள் மென்மையை கடைபிடிங்கள், கரடு முரடாக இருந்து விடக்கூடாது. அப்போ ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடியவர்கள் முதலில் மென்மையான ஒரு அணுகுமுறை மக்களிடம் வேணும். அனைத்து தரப்பு மக்களையும் மென்மையான ஒரு அணுகுமுறையில் நீதமாக நடத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்று அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்க, அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் என்னை வந்து அதாவது முகம்மதை தூதராக ஏற்றுக்கொள்ள சொல்லுங்க, அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அவர்கள் மீது தொழுகை கடமையாக இருக்கிறது என்பதை சொல்லுங்க, அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ் குறித்த ஒவ்வொரு கடமையாக சொல்லி ஜக்காத் என்கின்ற அந்த கடமை ஏ மிகப்பெரிய பணக்கார செல்வந்தர்களிலிருந்து வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்து கடமையும் இருக்கிறது என்பதை சொல்லுங்க. அவர்களுடைய அவர்கள் நடங்க. அந்த ஜக்காத் வசூலிக்கும் போது அவர்களிடமிருந்து மதிப்பு மிக்கதை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒரு அதிகாரம் இருந்தால் அப்படி தானே செய்வோம். அதிகாரம் நமக்கு இருக்குதுன்னா என்ன செய்வோம்னு சொன்னால், மதிப்பு மிக்க இல்லை, மதிப்பு மிக்கது இது, அல்லது மக்களை உச உதாசீனப்படுத்துவது, அது மக்கள் சொல்கிற கூரைகளை காதில் கேட்காம இருக்கிறது, இவன் சொல்லிலாம் நான் கேட்கணுமா அற்பமாக கருதுறது, இதெல்லாம் வந்துடும். அதிகாரங்கிறது போதை தானே, அந்த அதிகார மமதையில் வந்து இதெல்லாம் வந்துடும். அல்லாஹ்வுக்கு பயந்த அதிகாரிகள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும், நீதமாக நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீங்கள் மக்கள் மதிப்பை ஜக்காத்தை வாங்குங்க, அதை அவங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் எடுத்துட்டு வந்துடாதீங்க, நீதமாக நடந்து கொள்ளுங்கள். அநீதி இழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒருத்தருக்கு நீங்கள் அநீதி இழைத்தீர்கள் என்று சொன்னால் அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் நடுவில் எந்த திரையுமே கிடையாது என்ற ஒரு அறிவுரையை சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இந்த அறிவுரையை நம்ம வந்து உள்வாங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்ம எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, அந்த பொறுப்பில் இறையச்சத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மக்களை நீதமாக நடத்த வேண்டும். மக்களிடமிருந்து அநியாயக்காரன் என்ற அந்த பெயரை வாங்கிவிடக்கூடாது. அநியாயம் செய்யக்கூடியவராக இவர் இருக்கிறார் என்கின்ற அந்த பெயரையும் வாங்கிவிடக்கூடாது. நீதமான ஒரு நடைமுறைக்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டவரே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை நீங்கள் சொல்லுங்கள். உங்க சொல் வந்து நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். இது மூமின்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரை. அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு நீங்கள் கூறுங்கள், இல்லை என்று சொன்னால் ஷைத்தான் அவர்களிடையே பிளவை ஏற்படுத்துவான். பேசுறதே நல்லதா பேசிட்டு போயிட வேண்டியதுதானே. சரியான முறையில் பேசினா யாராவது தப்பு காணுவாங்களா? பேசும்போதே அராஜகமாக பேசுறது, அநியாயமாக பேசணும்னு சொன்னால் அங்கே சைத்தான் உள்ள வந்து நீ சரியா நான் சரியான்னு சொல்லி அங்கே பிளவு ஏற்படுத்துவான். அந்த பிளவு யாருக்கு மத்தியில் இருக்குன்னு சொன்னால் நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு மத்தியில் இருக்கும். அப்போ அவர் பிளவு ஏற்படுத்துன்னு சொன்னால் நல்ல காரியம் எப்படி செய்ய முடியும்? அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீதமான முறையில் நாம் நடப்பதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். நேர்வழியை நாம் பெற்றிருக்கும் போது ஷைத்தான் நம்முடைய மிகப்பெரிய தீமையை ஏற்படுத்துவதற்கு தொடர்ந்து முயற்சி கொண்டே இருப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பிரார்த்தனையின் மூலமாக அதை நமக்கு முறியடிப்பதற்கு கற்றுத்தருகிறான். எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேர் வழி காட்டிய பின் எங்கள் உள்ளங்களை பிறழ செய்து விடாதே, எங்கள் உள்ளங்களை தடம் புரள செய்து விடாதே. உன்னிடமிருந்து எங்களுக்கு அருளை நீ வழங்குவாயாக நீ மாபெரும் வள்ளல் என்கின்ற ஒரு பிரார்த்தனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுத் தருகிறான். மூமினாக இருக்கக்கூடியவர்கள் இறைவனிடம் இந்த பிரார்த்தனையை அடிக்கடியாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நேர்மையான சொல்லையே உண்மையான சொல்லையே சொல்லக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு மறுமை வாழ்க்கையை அல்லாஹ் வந்து நல்ல நிலையில் ஏற்படுத்தி தருவான், முடிவில்லாத அந்த சொர்க்கத்தை நமக்கு தருவான் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.